உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்: Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் மாநகர கிழக்கு பகுதி கழக செயலாளரும் பெரிய காஞ்சிபுரம் கூட்டுறவு நகர வங்கியின் முன்னாள் தலைவருமான திரு we. Balaji DME அவர்களுக்கு பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு we. Somasundaram உள்பட கழக அமைப்பு செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் ஆகியோர் சால்வை அணிவித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். முடிவினில் நான்காவது வட்டக்கழக செயலாளரும் அரசு ஒப்பந்ததாரருமான திரு எம். பிரகாஷ் அவர்கள் சக கட்சி பிரமுகர்களுடன் பிரம்மாண்ட சாக்லேட் மாலை அணிவித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் டெரியன் PH Periyasamy Paramasivam.